பொம்பளை காலையில் எழும்பி ஒன்று செய்யணும் எடுக்கணும்னு ஒன்றும் கிடையாது. ஒரு நல்ல நாள் அதுவுமா சீக்கிரம் எழும்பி வீட்டு வேலைகளெல்லாம் செய்யணும்னு இல்லை. ராத்திரி ஃபுல்லாக குடில் பார்க்க போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு பாலப்பள்ளம் குளச்சல் எல்லா இடமும் சுற்றி போய் பார்த்துக்கிட்டு வந்தாச்சு. சரி, நம்ம வீட்டில் இருக்காலே நம்மளும் கொஞ்சம் வேலை செய்வோம். பக்கத்து வீட்டுக்காரர்களெல்லாம் இன்னைக்கு சாப்பிட கூப்பிட்ருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இவளுக்கு? இதை நம்ம ஏன் செய்யலை எடுக்கலை நம்ம கேட்டுட்டா நம்ம பொல்லாதவா. ச்சே, நல்ல நாள் அதுவுமா சத்தம் போடக்கூடாது, வீட்டு சத்தம் வெளியே கேட்கக்கூடாதுன்னு அமைதியாக போனாலும் இவ நம்மளை சோதிச்சுக்கிட்டு தான் இருப்பா. சோதனைக்கு பிறந்தவா. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாவ. ஆனால் இங்கே இந்த மாட்டுக்கு எத்தனை சூடு நான் வச்சாலும் அதை தொடச்சி விட்டுட்டு ஊதி தள்ளிட்டு போறா. ச்சே.
ஏக்கா, என்னக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? எப்போ சாப்பாடு?
ஆ, இனிதான் தொடங்க வேண்டியது இருக்கு பார்த்துக்க. மத்தியானம் சொல்லியிருக்குல்ல, எல்லாரும் மத்தியானம் வந்துருங்கன்னம்மா. வீட்டில் மரும பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு வா.
ஆ சரிக்கா. ஆமாம், புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்னக்கா என்னாச்சு?
நான் புலம்புதுன்னா யாரு காரணமாக இருப்பா? நீ வேற அதை கேட்டு காலையிலே என் வயத்தெரிச்சலை கொட்டிக்காதம்மா, கடுப்பா இருக்கு.
என்ன மருமூளை காணலை, எழுப்பி விட விடாதா? காலையில எல்லாம் வேலையும் செய்யணும் எடுக்கணானே.
ஏ, அதை ஏன் கேட்கியா? ரூமு கதவை தட்டு தட்டுன்னு இவ்வளோ நேரம் போய் போட்டு தட்டி இருக்கேன், திறக்கவே இல்லை.
உங்கள் மோ வீட்டில் இல்லையா?
அவன் என்ன இறச்சி எடுத்துக்கிட்டு வரேன், அதை வாங்கிட்டு வரேன் இதை வாங்கிட்டு வரேன், அவன் கடைக்கு போயிட்டான். போனவனை இன்னும் காணலை. இவளை தட்டி எழுப்புற முன்னாடி ஏன் இருக்கிற பாதி உயிரும் போயிரும் போலலே இருக்கு.
ரொம்ப ஓவர் தான் உங்கள் மருமோ பண்ணியது. ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு ஆகாதக்கா. ம் நல்ல நாள் அதுவுமா பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுட்டு அவ இப்படி இழுத்து மூடிட்டு இருந்து உறங்குனா யாரு சமைப்பா?
ஆ, அதுதான் என் கேள்வியும். மகாராணி தூங்கி எழும்பிட்டு வருவா, நான் சமைச்சு வைப்பேன், வந்தோடனே தின்னலானே கிடைக்காலோ என்னமோ, யாருக்கு தெரியும்? ம்.
நேற்று ராத்திரி கோயிலில் வச்சு பார்த்தேங்க்கா, எல்லாரும் குடும்பமாக வந்திருந்திய, பார்க்கவே நல்லா இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க.
ஆமாம், என் மோன் தான் எல்லாரும் சேர்ந்து போன்னு சொன்னான், அதனால தான் வந்தேன். இல்லைன்னா நான் தனியாக காலையிலேயே போயிட்டு கோயிலையே கதின்னு கிடந்திருப்பேம்மா.
ஆமாம், உங்கள் மருமோ எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் இது பண்ணுவான்னு தெரியும். ஆனால் நேற்று நல்லா இருந்த மாதிரி இருந்தா ஏனோ?
நல்லா இருந்தாளா? என்னைக்கும் ஒரு பேண்டையும் சட்டையும் போட்டுட்டு சுற்றுவா. நேற்றைய புடவை கட்டியிருந்தா இல்லையா, அதால் உன் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கான். மற்றபடி அவள் நல்லா இருக்கணும்னு சொல்லாத. ம் முருங்கைக்காய்க்கு பேண்ட் சட்டை போட்ட மாதிரி இருக்கியா, இவ நல்லா இருக்கலாம்.
ஆனால் நிறைய நகை போட்டிருந்தா எல்லாம் வீட்டிலேருந்து கொண்டு வந்ததாக்கா?
நீ சும்மா இரம்மா, அவள் வீட்டில் இருந்து நிறைய கொண்டு வந்து கிழிச்சுக்கிட்டா. ஏன்னா முறைப்படியிலே கல்யாணம் நடந்து எல்லாம் இவ வாங்கிட்டு வந்தா. வீட்டில் இருந்து கொண்டு வந்தாலும் வீட்டில் இருந்து. ம் ம்
பரவாயில்ல, வீடு வீடாக திரிஞ்சாலும் அங்கே இங்கே போய் வாங்கி சாப்பிட்டாலும் பொறுப்பாக நகையை சேர்த்து வச்சிருக்கியா இல்லையா? அந்த விஷயத்தில் உங்கள் மருமக கெட்டிக்காரிதாக்கா. ம் ஆமாம், இதெல்லாம் வர்க்கீஸ் எடுத்து கொடுத்ததா?
ஏன் அந்த பேச்சை விடாமா, அவளை பற்றி பேசினாலே எனக்கு கடுப்பா இருக்கு, அதை விடு.
பாரட்டா, இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொன்னா. நகையை வச்சு கேட்டோன்னு அமைதியாயிட்டாளே. இதுலேருந்தே தெரியல என்னமோ இருக்குன்னு.
என் பையன் இறச்சி எடுத்துட்டு கொஞ்சம் கழுவி சமையல் பண்ண வந்துருங்கண்ணம்மா.
ஆ வந்தோன்னே கூப்பிடுங்க, வாரேன். ஆமாம், கண்டிப்பாக வாரேன். அவள் வந்து அவ விஷயத்தெல்லாம் மூடி மூடி மறைப்பாளாம். நம்ம சமைச்சு கொடுக்கணுமா? நான் சமைச்சு நகையை பற்றி கேட்டோன்னே எவ்வளவு உசார் அந்த கதையை விட்டா. ம் போ பரட்ட, உனக்கு நான் ஏன் சமைச்சு தர போகிறேன்?
வந்துருவாளுவ, ஒரு வீட்டோட சத்தம் கேட்கண்டா. என்ன யாது 500 1000மானு. ம் இவ்வளோக்கெல்லாம் விளக்கம் சொல்லியே நான் ஓஞ்சிருவேன் போல இருக்கு. வீட்டில் உள்ள எருமை மாடு அதை விட மிச்சமா இருக்கு. ச்சே. ஏக்கா, நேற்று ராத்திரி வீட்டில் போனோன்னா ஆனந்தம் பூங்கூட நல்லா பேசிக்கிட்டாங்களவக்கா?
ஆ பேசினாவம்மா, வீட்டில் போய் கேக்கெல்லாம் கட் பண்ணி தந்தாவ. ம் எனக்கு தான் கொஞ்சம் மனசு ஒரு மாதிரி இருந்து. நான் ஆனந்துக்கிட்ட மக்கா என்னை மன்னிச்சிருன்னு சொன்னேன். அவன் ஒன்றும் சொல்லலையாக்கா? அவன் என்னம்மா பிறந்த நாள் அதுமா மன்னிப்பு கின்னிப்புன்னு கேட்டுட்டு இருக்கியா, சும்மா இருங்கம்மான்னு சொன்னான். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் வச்சு வேற எங்கள் மைனிக்கிட்ட பூங்கொடி ராசி சரியில்லைன்னு சொன்னால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா எல்லாம் கேட்டேன் இல்லையா? அதை பற்றியும் பூங்கொடிகிட்ட பேசினேன். அவள் அதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தா. தப்பாக நினச்சிட்டாலோ என்னமோ தெரியலம்மா.
தப்பா எல்லாம் நினச்சிருக்க மாட்டாக்கா. அந்த பிள்ளைக்கு கேரக்டர் நல்ல பிள்ளைக்கா. நான் தான் தப்பாக புரிஞ்சு உங்ககிட்ட சொல்லி தந்துட்டேன். எனக்கே அது மனசு ஒரு மாதிரி இருந்துச்சுக்கா.
என்னத்த சொல்லதுக்கு, கெட்ட நேரம் நினச்சிக்கிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேம்மா. சரி, சின்ன பொண்ணுங்க வீட்டுக்கு போகலையா?
சின்ன பொண்ணுங்க வீட்டுக்கு தாங்க போனோம். கடையில் போய் கொஞ்சம் மேலே தவிடு மட்டும் வாங்கணும் பார்த்துக்கிடுங்க. தவிடை வாங்கி கலக்கி வச்சுக்கிட்டு சின்ன பொண்ணு வீட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்போ போகிறதுக்கா?
நீ ஏன் அவள் தவிட வாங்கி வச்சுக்கிட்டு வா, நம்மளும் போவோம். கொஞ்சம் போல் வேலையெல்லாம் செய்து கொடுக்கணும் இல்லையாம்மா. மதியம் சாப்பாட்டுக்கு எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பா போல. அதனால் போய் நம்மளும் வேலை செய்து கொடுப்போம், சரியா?
ரணியக்கா வா கீதா. சின்ன பொண்ணுங்க வீட்டுக்கு போகலையாக்கா? அவங்க எல்லாரையும் கூப்பிட்டுருந்தாங்கல்ல.
ஆமா கீதா, வீட்டில் கொஞ்சம் வேலை கிடந்துச்சு, அதெல்லாம் முடிச்சாச்சு. இனி இப்போ கிளம்ப வேண்டியதா. ஏன் நீ வரலையா? ம், வரணும்க்கா. நேற்று ராத்திரி குடில் பார்க்க போகலை பார்த்துக்கோங்க. நான் இப்போ காலையில தான் இவங்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அங்கே போயிட்டு வந்துடுவேன்க்கா. கொஞ்சம் சீக்கிரம் வா கீதா, வேலையெல்லாம் நிறைய கிடக்கா. நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்தாதானே சீக்கிரம் முடியும். சரியா? ஆ சரிக்கா, நான் போயிட்டு உடனே வந்துடுவேன். நான் நேற்று ராத்திரி குளச்சலுக்கு போயிட்டேக்கா. பாலப்பழம் குடில் மட்டும் தான் இன்னும் பார்க்கல. அதனால அதை மட்டும் போய் பார்த்துக்கிட்டு ஓடி வந்துடுறேக்கா. ஆ சரி கீதா, போயிட்டு சீக்கிரம் வந்துரு. மதியம் சாப்பாட்டு முன்னாடி வந்துடணுமா? ஆ கண்டிப்பாக்கா வந்துடுறேன். நானே வேலை செஞ்சு கொடுக்க மாட்டேச்சு, நான் பாலை பழத்து போகிறேன். சமைக்க வரணுமா? சாப்பிடணும்னா கூட போகலாம். பாருங்கக்கா, ஒவ்வொரு தேலையாட்டு கூப்பிட வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் போய் எடுத்து சமைச்சு கொடுப்போன்னு ஒரு தேலைக்காவது தோணுதா பாருங்க. இனி பாருங்க, சாப்பாட்டு நேரத்துக்கு கரெக்டாக வருவாளுவ. யார் வந்தால் யார் வரலன்னா நமக்கு என்ன லட்சுமி? நம்ம சின்ன பொண்ணுங்க வீட்டில நடக்குது. ஆனால் நம்ம போகாம வந்து தப்பாயிரும். நம்ம போவோம், போய் கொஞ்சம் வேலையும் செய்து கொடுப்போம். அப்படியே போகிற வழியில் உமாவையும் வசந்தியும் கூட்டிகிட்டு போயிடலாம். சரியா? ஆ சரிக்கா. பின்ன ஆமா, வா ராணி, வா லட்சுமி, வாங்க. என்ன ராணி அக்கா, சின்ன பொண்ணு மாமியார் மட்டும் நிற்குது, சின்ன பொண்ணை காணலையே. அதுதான் என்னன்னு தெரியல லட்சுமி, கேட்டு பார்ப்போம். ஏக்கா, வேலையெல்லாம் செய்ய தொடங்குவோமா? ஆமாம்மா. பக்கத்து வீட்டுக்காரியே நீங்களே வந்தாச்சு. வீட்டுக்குள்ள உள்ளவா இன்னும் மூடிட்டு கிடந்து உறக்கம் உறக்கம் நடக்குது. அப்படியாக்கா? சரி, ஒருவேளை நேற்று குடியிலெல்லாம் பார்க்க வந்தாலும் லேட் ஆயிருமா இருக்கான். இருக்கட்டுக்கா, நாங்களே செய்யும்.
ராணி அக்கா, லட்சுமி அக்கா, வாங்க வாங்க.
ஆமா, வாங்க வாங்கன்னு சொல்லி நேரம். என்ன சின்ன பொண்ணு, உனக்கு கொஞ்சம் கூட புத்தி கிடையாதானே? உன் மாமியார் திட்டுது திட்டுதுன்னு சொல்லியா இல்லையா? திட்டுறதுல ஒரு அர்த்தம் இருக்க தானே செய்யுது.
அக்கா, வந்து கிடந்து உறங்குனால கொஞ்சம் அசந்து உறங்கிட்டேன்க்கா. நான் இப்போ எல்லா வேலையும் செய்துட்டேன்க்கா.
இப்பன்னு இல்லை ராணி, எப்பவுமே இப்படிதான். இங்க பாரு, ஒரு நல்ல நாள் அதுவுமா பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் நம்ம சாப்பிட கூப்பிட்டுருந்தோம்னா அவைய வாரம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சே தானே அது நல்ல பழக்கம்.
ஆமாம், இவ்வளோ புத்தியாக பேசி ரெடி பண்ணியிருக்கலாம் இல்லையா?
சும்மா இராமல வாயை வச்சுக்கிட்டு.
என்ன என்ன லட்சு, பாருங்களா, என்ன திட்டிக்கிட்டே இருக்கு.
சரிக்கா, அதான் நானும் லட்சுமி வந்துட்டோம் இல்லையா, நாங்கள் கொஞ்சமாக வேலையெல்லாம் செய்யும். ஆ சரியாக்கா? சரிம்மா, கொஞ்சம் வேலையெல்லாம் தொடங்குங்க, நானும் வாரேன். ஏ உழுவ, அப்படியே நிற்காம சீக்கிரம் போய் வேலையெல்லாம் நீயும் செய்.
ஆ சரிங்க அத்தே.
வா லட்சுமி, போவோம். ஏ பேந்த, நேற்றை சர்ச்சைக்கு போட்டு போன நகையெல்லாம் ஒழுங்கா எடுத்து வச்சிரு.
ஆ சரிங்க அத்தே.
அப்புறம் அதில் வச்சேன் இதில் வச்சேன் சட்டி யாரையும் மேலேயும் பழைய தீ போட்டுறாத, சரியா?
ஆ சரிங்க அத்தே.
என்னத்த சரியோ. என்ன லட்சுமி, இந்த வசந்தியும் உமாலாம் வரேன்னு சொன்னாவ, அவியலையும் காணல பாரு. ஆமாக்கா, வர்றாளோல என்னமோ தெரியல, பார்த்துடுங்க. பாத்தியலா? ஆமாம்மா, நம்ம உள்ளேயும் பூண்டையும் உடச்சிக்கிட்டு அவங்க வந்தோடனே அந்த சிக்கன் குழம்பு படபடா வச்சிடலாம். அவள் மத்தியானத்துல சாப்பாடு சீக்கிரம் ரெடி ஆயிரும்ல. ஆமாக்கா, இல்லைன்னா சின்ன பொண்ணு மாமியார் வந்து ஒத்தையை தான் செய்யும். நம்ம படபடா செய்து கொடுப்போம். ராணியக்கா.
வா வசந்தி, வா உட்காரு. என்னக்கா சமையல்லாம் ரெடி ஆயிட்டா எப்படி? சாப்பாடு சூடா இருக்கா? ஏன் வசந்தி, நாங்கன்ற என்ன பண்ணிட்டு இருக்கணும்னு தெரியாமலா இருக்கு. என்னக்கா இப்ப பூண்டை உள்ளே உடைச்சிட்டு இருக்கிறிய, அப்ப இன்னும் ஒன்றும் ரெடி ஆகலையா? இல்லை வசந்தி, சின்ன பொண்ணு மாமியார் தனியாக என்னெல்லாம் செய்வாவ, அதான் கொஞ்சம் உதவி பண்ணி கொடுப்போம். இனி எல்லாரும் வர முன்னாடி நம்மளும் வக்கடோடா செய்துட்டோன்னா வந்தோடனே எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றலாம். ஐயோ கடவுளே, தப்பான டைம்லேயே வந்துட்டோம். பேசாமல் இழுவ கொஞ்ச நேரம் நிற்க சொன்னா நின்று இழுவைய கூட்டிகிட்டே வந்திருக்கலாம். அவசரப்பட்டுட்டே வசந்தி. என்ன வசந்தி? ஒன்றும் இல்லக்கா.
ஆமா, உமாளை காணல, அவளை கூப்பிடாமல இருந்தா?
ஐயே மறந்து போச்சு. நான் ஒரு எட்டு போய் உமாவை கூட்டிகிட்டு வந்துடுறேனாக்கா. அப்புறம் அவளும் வருத்தப்படுவா பத்தியலா. நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேக்கா. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் இப்போ வருவேன். சமைக்க ஹெல்ப் இல்லையா பண்ணுமா ஹெல்ப்பு? சரி, சின்ன பொண்ணுங்க மாமியார்கிட்ட போய் ஏதாவது விட்டை போட்டு அவ போட்டிருந்த நகையெல்லாம் எப்படி சேர்த்தன ஒரு ஐடியாவை கேட்டுகிட்டே வருவோம்.
என்னக்கா இவளும் வந்தா இப்படியே கிளம்பிட்டா? யாரும் வரமாட்டா போல இருக்கு.
யார் வந்தாலும் வரட்டாலும் நம்ம ரெண்டு பேரும் படபடா எல்லா வேலையும் செய்திரும். சரியாம்மா?
ஆ சரிக்கா. என்ன பாத்திமாக்கா, இப்பதான் உங்களுக்கு என் வீட்டுக்கு வரக்கூடிய வழி தெரிஞ்சா என்ன? இப்பெல்லாம் காணவே இல்லை. அப்படி இல்லை புஷ்பா, வீட்டுள்ள வேலை இந்த பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு அப்படி இப்படி இருக்கிறதுல அப்படியே நேரமும் பெய்யுது பார்த்துக்க. அதான், மற்றபடி ஒன்றும் இல்லைம்மா. சொல்றிய, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கீதா கிட்ட பேச தொடங்குனதுலேருந்து ஃபுல்லாக கீதா கூடயே இருக்கிற மாதிரி இருக்கு. அது என்னன்னு தெரியல புஷ்பா, கீதா கிட்ட பேசாம இருக்கும்போது மனசு கொஞ்சம் கல்லு மாதிரி இருந்து, இப்போ அவகிட்ட பேசணும்னா மனசு கொஞ்சம் லூஸாக இருக்கு பார்த்துக்க. அதான் அவகிட்ட பேசிட்டே இருக்கேன். மனசு கல்லாம் லூஸ் தான், இவளே ஒரு லூஸு, அதுவே அவளுக்கு தெரியல.
ஓ அப்படியாக்கா, சரி சரி பேசுங்க. நீங்கள் பேசியதால் அடிக்கிறதுல எனக்கு எந்த பொறாமையும் இல்லைக்கா. நீங்கள் என்ன பொறாம கிராமம்னு நினச்சிடாதுங்க பார்த்துடுங்க.
என்ன புஷ்பா இப்படி சொல்லிட்டா? நான் ஒன்னு அப்படி நினைப்பேனா? நீ எல்லாம் பொறாமப்படக்கூடிய ஆளா? எப்படா என்னையும் கீதாவையும் சேர்த்து வைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா?
ஆமாக்கா, அந்த நன்றி எனக்கு மறந்துடாதுங்க பார்த்துக்கிடுங்க.
நல்லா சேர்த்து வைக்க பார்த்தா நாங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ தூரம் பிரிஞ்சதுக்கு காரணமே இவாதான். நல்லா ரயில் சுத்தியா. வா கீதா, வா வா. என்னக்கா ரெண்டு பேரும் என்ன கிளம்பலையா? எங்க கீதா? அதான் சின்ன பொண்ணுங்க வீட்டுல விருந்து வைக்கிறதா கூப்பிட்டாங்க இல்லையா, கிளம்பலையாக்கா? ஆமா பத்தியா, போயிட்டு வந்துருவோமா? வேண்டாக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம். இப்பதான் அவங்க கேங் எல்லாரும் போயிருக்காவ. வர வழியில லைட்டா எட்டி பார்த்துக்கிட்டு தான் வந்தேன். சமையலே இப்பதான் நடக்குக்கா. அப்படியா, இப்பதான் சமையலே தொடங்கிறீங்களா? சரி பின்ன அவிய செய்யட்டு. என்ன சமைக்கலோ? சிக்கன் பிரியாணி நினைக்கக்கா, வாசனை அப்படிதான் இருந்துச்சு பாத்துக்கிடுங்க. என்ன ஒற்றுமை தெரியுமா? ராணியும் லட்சுமியும் சேர்ந்து போறாவ, உமாலும் வசந்தியும் சேர்ந்து போறாவ.
எப்பா ஒற்றுமைனா ஒற்றுமை, அப்படி ஒற்றுமைக்கா? அப்படியா? சின்ன பொண்ணுங்க மாமியாருக்கு பிடிச்சாதே வீர ஒற்றுமையா தெரியாது. அந்த பொம்பளை ஒன்றும் சொல்லலையாக்கா? வாங்கக்கா, நீங்க வேற. அங்க எல்லாரும் சேர்ந்து தான் கூடியிருந்து வேலை செய்கிற பேர்ல கும்மாள் அடிச்சிட்டு இருக்காளுவ. அப்படியா? ம் சரி, சமயத்துக்கு நம்மளும் போவோம். என்ன பிரியாணி பத்தியா சீக்கிரம் தீந்து போவோம். ஆ சரிக்கா, அப்ப ரெடியாவுங்க, டக்குன்னு போயிட்டு வந்துடலாம்க்கா. ஆ சரி கீதா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.